வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு இன்னுமே 4 மாசம் தான் இருக்கு. அந்த 4 மாசத்துக்குள்ள விஜய் அவர்கள் மக்கள் எல்லாத்தையும் திருப்பி போய் சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கரூர் சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்களா, விட்ட இடத்துலயே தொடங்கலான்ற மாதிரி கரூர் பக்கத்துல இருக்க சேலத்துல மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மீட்டிங் எங்க நடத்தலாம் அப்படின்னு சொல்லி tvk முடிவு பண்ணிருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 3மே கிரவுண்டு பொது இடங்கள்ல எங்களுக்கு பர்மிஷன் வேணாம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்ன பார்க்க அதிகமான மக்கள் கூட்டம் வருவாங்க, அதனால நீங்க நாங்க ஒரு 3 கிரவுண்டு சொல்றோம், அந்த சேலத்தை சுத்தி இருக்க 3 கிரவுண்ட்ல எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பர்மிஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி tvk சார்பா தெரியப்படுத்தப்படுது. விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காவல்துறை, அதாவது சேலத்துல வந்து மீட்டிங் போலான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த சேலத்துல இருக்க காவல்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. சார் இந்த மாதிரி நான் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு மீட்டிங் நடத்த போறோம், எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி விஜய் தரப்புல இருந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா இதை பரிசீலிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த பெட்டிஷனை கேன்சல் பண்றாங்க. நீங்க டிசம்பர் 4ஆம் தேதி இந்த இடத்துல மீட்டிங் நடத்துறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பர்மிஷனுமே கிடையாது, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டேட்ல கண்டிப்பா எங்களால ஏத்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. அதற்கு காரணமும் காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்படுது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி என்ன விழானா கார்த்திகை தீபம் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி வருது. அந்த கார்த்திகை தீபம் போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விளக்குகள் வந்து கோயில்ல வந்து நிறைய தீ விபத்துகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல நிறைய கோயில்கள்ல நிறைய பொது இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், அதனால போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல தேவைப்படுவாங்க, அதனால எங்களுக்கு இந்த 4ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா எங்களால பர்மிஷன் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்மிஷன் வேணும்னா கிட்டத்தட்ட ஒரு